ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM Agency ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம MM Agency டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா நாலு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் ரெண்டு வீடு வந்து பார்த்திங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ரெண்டு வீடு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு மூவ் ஸ்டேஜில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா car parking area. Parking area வந்து பார்த்திங்கன்னா பதினாலுக்கு பதினெட்டுன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியா வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு சவுத் ஃபேஸோட வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டூ பிஹெச்கே வீடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம MM ஏஜென்சியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் கேஷ் சேலரியாக இருந்தால் உங்களுக்கு லோனும் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ கையில் வச்சுட்டுருக்கணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். வேறு எதனா டவுட்டாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் தான். மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கோம். டபுள் சைட் கேட் மாதிரி தான். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வுட் டைப்பில் வரும். மெயின் டோர்லேயே வந்து பார்த்திங்கன்னா லென்ஸும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ஹால். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிசைனில் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால் வந்து அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிவி கபோர்டும் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம MM Agency சேனலை பார்க்குறது இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷனும் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடலார் கிச்சன் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு கிச்சனும் அமைஞ்சிருக்கு. கிச்சன் மேடை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரைனட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ட்ராவர் சிஸ்டம் மாதிரி தான் வரும் உங்களுக்கு மாடலார் கிச்சன் ஒர்க்கும். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா மெட்டீரியல் எல்லாமே வந்து உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி உங்களுக்கு எதனா டவுட்டாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம MM Agency பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரையும் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணின்னு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு மூவ் ஸ்டேஜ்லேயும் வீடுங்க வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காமன் அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டோட டிஸ்டன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கும். செகண்ட் பெட்ரூமோட சைஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒம்போதரைக்கு பன்னெண்டுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு செகண்ட் பெட்ரூமும் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிவிசி கபோர்டு ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட சேர்ந்து உங்களுக்கு வரும். அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் ப்ளஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம்.